வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இஎஸ்ஐ மருத்துவமனையில் தொழிலாளர்களுக்கு முழுமையான சிகிச்சை வழங்க வலியுறுத்தியும் மற்றும் தொழில் நிறுவனங்களால் தொழிலாளர்களுக்கு இஎஸ்ஐ கட்டப்படுகிறதா என கண்காணிக்க வேண்டியும் நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க பேரவை மாநில இணைச் செயலாளர் சுரேஷ் பாபு தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. மனுவில் திருப்பூர் பூலுவபட்டி ரிங் ரோட்டில் அமைந்துள்ள இஎஸ்ஐ மருத்துவமனை அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய பல் நோக்கு மருத்துவமனையாக கடந்த ஆண்டு பாரத பிரதமர் திரு மோடி அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. ஆனால் மருத்துவமனை துவங்கி ஒரு வருடம் ஆகியும் பொது மருத்துவம் மற்றும் அவசர சிகிச்சை மட்டுமே நடைபெற்று வருகிறது. உயிர்காக்கும் அறுவை சிகிச்சைகள் நடைபெறாமல் நோயாளிகள் கோவைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இதனால் நோயாளிகள் பெரும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். அனைத்து கட்டமைப்பு வசதிகள் இருந்தும் அறுவை சிகிச்சைகள் நடைபெறுவதில்லை எனவும் இதனால் வருடத்திற்கு 65,000 கோடி வர்த்தகம் ஈட்டி தரும் திருப்பூர் பின்னலாடை தொழில் சார்ந்து பணியாற்றும் 10 லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குள்ளாகிறது என தெரிவித்தார். ஆகையால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு விரைந்து அவர்களின் முழுமையான மருத்துவ தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் எனவும் மனுவில் தெரிவித்து இருந்தார். முறையாக இஎஸ்ஐ கட்டாத நிறுவனங்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறினார்.
வணக்கம், என் பேர் சுரேஷ் பாபு, நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையினுடைய மாநில இணைச் செயலாளர். திருப்பூர் பின்னடை தொழிலில் வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை நம்பியிருக்கிறாங்க. இந்த வாழ்வாதாரம் நம்பியிருக்கிற இந்த தொழிலாளர்களுக்கு இஎஸ்ஐ மருத்துவமனை 25/4/24 துவக்கப்பட்டது. ஆனால் இன்ன வரைக்கும் அடிப்படை ஒரு மருத்துவ சிகிச்சை மட்டும்தான் இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய, பொது மருத்துவம் அவசர சிகிச்சை மட்டும்தான் இங்கே மருத்துவம் பார்க்குறாங்க ஒழிய மற்றபடி ஒரு அறுவை சிகிச்சை வந்து இங்கே பண்ணுறது கிடையாது. அறுவை சிகிச்சை பண்ணணும்னு நோயாளிகள் வந்தாங்கன்னா அவங்கள கோவைக்கு தான் மாற்றி அமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 65,000 கோடி அந்நிய செலாவணியும் வர்த்தகத்தையும் பண்ணக்கூடிய இந்த திருப்பூர் தொழில் நகரம் மருத்துவ வசதியை, ஒரு சுகாதார வசதியை இங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு ஏற்படுத்தி தர இந்த ஆட்சியாளர்களால் கட்டமைப்பை உருவாக்க முடியவில்லைங்கிறது ஒரு அவல நிலையில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே அந்த இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு போதிய பஸ் வசதி கிடையாது. நோயாளிகள் அங்கே போகிறதுக்கு மிகுந்த சிரமம் அடைகிறாங்க. இதனால் மாவட்ட நிர்வாகத்துக்கு இன்னைக்கு ஒரு கோரிக்கை மூலமாக நாங்கள் வச்சிருக்கோம். இதை நிறைவேற்றவில்லை எனில் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து 10 லட்சம் தொழிலாளர் இருக்கக்கூடிய இந்த திருப்பூரில் வந்து இஎஸ்ஐ வந்து அவங்களுக்கு கட்ட வேண்டிய தொகையை வந்து பல நிறுவனங்கள் அவர்களுக்கு கட்டாம அவங்க வந்து தனியார் மருத்துவத்தை நாடி போக வேண்டிய சூழல் இருக்கு. கிட்டத்தட்ட 10 லட்சம் தொழிலாளர் இருந்தும் கூட இங்கே ஒரு சில லட்சங்கள்ல மட்டுமே இஎஸ்ஐ வந்து கட்டப்படுகிறது. இது முதலாளி வந்து ஒரு 4%, மொத்த 4% கட்டணும். அதில் 3.75% முதலாளிகள் கட்ட வேண்டும், 70.75% தொழிலாளிகள் கட்டணும். ஆனால் அது முறைப்படி இங்கே கட்டுவதில்லை. அதையும் நாங்கள் இது ஒரு கோரிக்கை மனுவாக வச்சிருக்கோம். இதை கண்காணித்து நிறுவனங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும், கட்டாத நிறுவனம் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறத கோரிக்கையாக.